என் அன்பிற்குரிய பதினோராம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். அன்பிற்குரிய மாணவர்களே, கடந்த வகுப்புல இயல் மூன்றுல இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதை பேழை, அதுல முருகப்பெருமானை பற்றிய காவடி சிந்து, சென்னிக்குளம் அண்ணாமலை கவிராயர் இயற்றிய அந்த காவடி சிந்து அப்படின்ற பகுதியை பார்த்து பார்த்து நிறைவு செஞ்சோம். அதற்கு அடுத்து இயல் மூன்றுடைய கவிதை பேழையில மற்றும் ஒரு ஆஹ் மற்றும் ஒரு கவிதை பேழை இடம்பெற்றிருக்கு. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குறுந்தொகை. என்ன பார்க்க போறோம்? குறுந்தொகை. குறுந்தொகை நம்மளுடைய தமிழ் இலக்கியத்துல கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரம்பா. குறுந்தொகை வந்து நம்ம தமிழ் இலக்கிய உலகத்துல கிடைத்த ஒரு அற்புதமான இலக்கியம் இந்த குறுந்தொகை. அதனாலதான் அதை நல்ல குறுந்தொகை அப்படின்னு அடைமொழியிட்டு வழங்குறாங்க. அப்படிப்பட்ட அந்த குறுந்தொகையில ஆஹ் தமிழனுடைய அது ஒரு அகம் சார்ந்த இலக்கியம் தான். அகம்னா தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் இடையேயான காதல் ஒழுக்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய இலக்கியம் தான் குறுந்தொகை. குறுந்தொகையில வந்து அந்த திருமண வாழ்க்கை, அதுக்கப்புறம் குடும்ப முறை, ஆஹ் அப்புறம் தலைவன் தலைவி மீது வைத்திருக்கக்கூடிய அந்த காதல், இதெல்லாம் அழகான உவமைகளால எளிய காட்சி நயத்தினால தமிழ் இலக்கிய உலகத்துல மிகவும் பாராட்டத்தக்க அளவிற்கு ஆஹ் மற்றவர்கள்லாம் இந்த தமிழ் இலக்கியத்துல இருக்கக்கூடிய இந்த குறுந்தொகை உவமைகளை ரொம்ப ஆஹ் எடுத்து சிறப்பா சொல்லுவாங்க. அப்படி ஒரு அருமையான இன்தமிழ் இலக்கியம் இந்த குறுந்தொகை. அதனால நமக்கு இந்த குறுந்தொகையை பத்தி ரொம்ப நல்லாவே நீங்க தெரிஞ்சுக்கணும், அதை நீங்க பாத்துக்கோங்க. அப்படி அந்த குறுந்தொகை இலக்கியத்துலதான் இன்னைக்கு நாம ஒரு பாடலை பார்க்க போறோம். அன்பும் அறனும் விளையும் திருமண வாழ்வை தலைவி விரும்புவதையும், அஹ் திருமணம் என்பது வெறுமனையே இருவருக்கான ஒரு ஆஹ் இருவர் வந்து ஒரு தலைவன் வந்து தலைவிய மணக்கக்கூடியது அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அது வந்து ஒரு எப்படின்னா சந்ததிகள் தோன்றுவதற்கு தமிழனுடைய அன்பும் அறனும் பெருகுவதற்கான ஒரு தளம் தான் நம்ம குடும்பம் என்ற முறையே. அப்படித்தானே? குடும்பம் என்பது எப்படி உருவாகும்? திருமணம் அப்படின்ற ஒரு ஒரு உறவு ஏற்படுறது மாதிரி. அப்ப அந்த குடும்பம் என்ற அமைப்புக்கு அடிப்படையே திருமணம் தான். அப்படிப்பட்ட அந்த திருமணம் அன்பும் அறனும் விளையும் திருமண வாழ்வை தலைவி விரும்புவதையும் இரு மனம் இணையும் திருமணத்தை உறுதி செய்ய இரு வீட்டார் முனைவதையும் அகத்திணை இலக்கணத்தின் இலக்கியமாய் விளங்கும் குறுந்தொகை இப்பாடல் வழி காட்சிப்படுத்துகிறது. இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப வெறுமனமே ஒரு ஒரு ஆணை வந்து ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்கன்னா எடுத்தோம் முடிச்சோம் அப்படின்னு இருக்காது. அப்ப என்ன செய்வாங்கன்னா, முதல்ல பெண் வீட்டார் மான பெண் வீட்டார் வந்து ஆண் வீட்டார்கிட்ட, அதாவது ஆண் வீட்டார் தான் என்ன செய்யணும், முதல் பெண் வீட்டார்கிட்ட போய் இந்த மாதிரி எங்க மகனுக்கு உங்க மகளை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும் போது முதல்ல பூ வைக்கக்கூடியது அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். பூ வைக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? தலைவனையே வெறுமனையா பூ எடுத்து வைக்கிறது கிடையாது. பூ வைக்கிறது என்னன்னா, இந்த பையனுக்கு இன்னார் நிச்சயமாயிட்டாங்க, அப்ப இந்த பையனுக்கு வந்து அவங்க அதாவது அந்த மணமகனுடைய ஆஹ் உறவு முறை பெண்கள், அதாவது என்னன்னா எப்படி தங்கை வழி அல்லது அக்கா வழி உறவு முறையில இருக்கக்கூடியவங்க நாத்தனார்னு சொல்லக்கூடியவங்க, அதாவது அந்த பெண்ணுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த தலைவிக்கு என்ன செய்வாங்க, பூச்சூடுறாங்க. அப்படி பூச்சூடும் போது அது வந்து இந்த தலைவிக்கு ஒரு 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 பெண்ணுக்கு பூ என்பது ஒரு முக்கியமான, அது கணவனிடத்திலிருந்து தான் வரணும். அப்ப அந்த கணவனாக வரக்கூடியவர்களுடைய இல்லத்திலிருந்து ஒருவர் வந்து அதை கொடுத்து விட்டார், எனவே இன்னாருக்கு இன்னார் என்று பூ வைக்கக்கூடிய நிகழ்வு ஆயிடுச்சு. அதற்கு அடுத்து திருமணத்திற்கு முந்தைய முந்தைய நாள்லயோ அல்லது அதற்கு முன்னாடியோ பரிசம் போடுதல் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும். உங்களுக்கு தெரியும், பரிசம் போடுறோம், நிச்சயம் பண்றோம் அப்படின்னு சொல்றோம். ஏன் அது நிச்சயம் பண்றோம்னா, அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பரிச தொகை கேட்பாங்க. ஆணுடைய தாய் மாமனுக்கும் பெண்ணுடைய தாய் மாமனுக்கும் ஊர் பணம் கொடுங்க, பரிச தொகை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது நம்ம நிறைய ஆஹ் இன வழக்க வழக்கத்துல இருக்கு. எதற்காக பரிச தொகை கேட்கிறாங்க அப்படின்னா அதுலயும் ஒரு உளவியல் இருக்கு. என்ன உளவியல் இருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம அதை பரிசத்தொகை கேட்கும் போது எப்பாடுபட்டாவது அந்த பெண்ணை அடைவதற்காக அந்த ஆண்மகன் அந்த பரிச தொகைக்காக போய் உழைத்து கொண்டு வந்து அந்த பெண்ணை பெண்ணுக்காக கொடுக்குறானா. அப்ப அந்த ஒரு பெண்ணுக்காக போய் ஒரு பணத்தை கொண்டு வர்றவே அந்த பெண்ணை என்ன செய்வான், கண்கலங்காம பாத்துக்கிறான். இதுதான் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அது எதிர்பார்ப்பு. அப்ப அந்த பெண்ணுக்காக என்ன வேணாலும் செய்யறானா அப்படின்னு பார்க்கிறாங்க. அப்ப அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா காலை அடக்குனவங்களுக்கு தான் திருமணம் பண்ணுவாங்க, அந்த கல்லை தூக்குனவங்களுக்கு தான் திருமணம் பண்ணுவாங்க. இதெல்லாம் எதற்காக சொன்னாங்க? அந்த பெண்ணுக்காக எதையும் செய்வதற்கு இந்த ஆடவன் துணிவாக இருக்கிறானா, அப்படி இருப்பவனாலதான் அந்த பெண்ணை கடைசி வரையும் என்ன செய்ய முடியாது, கண்கலங்காம வச்சு பாதுகாக்க முடியும். இல்லைன்னா இடையில என்ன செய்வேன், அந்த பெண்ணை விட்டுட்டு போயிடுவான். சரிங்களா, புரியுதா? அப்ப இது எல்லாமே எதற்காக அப்படின்னா அந்த ஆணுடைய ஆஹ் அந்த ஆளுமையை ஆண்மையை சோதிப்பதற்காக செய்வது. சரிங்களா? அப்ப அந்த பெண்ணுக்காக இவன் எதையும் செய்ய துணிகிறானா, தியாகம் செய்கிறவனா இருக்கிறானா அப்படின்றதெல்லாம் பார்க்கிறதுக்காக பரிசுத்தொகை கேட்பது பழக்கம். அதை வச்சுதான் இந்த பாடல் நமக்கு சொல்லப்பட்டது. அப்ப குறுந்தொகை இலக்கியம் வந்து எட்டு தொகை இலக்கியங்கள்ல ஒன்றாக சொல்லப்பட்டாலும் குறுந்தொகை எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. அதாவது கடவுள் வாழ்த்து பாடல் நீங்களாக, கடவுள் வாழ்த்து பாடலை நீங்கினீங்கன்னா இதுல அகத்திணை சார்ந்த எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூத்தி ஒரு பாடல்கள் உடையது. சரிங்களா? நல்ல குறுந்தொகை, அதான் சொல்றோம்ல, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்குபரி பாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை. இதுதான் எட்டு தொகை இலக்கியங்கள். சரிங்களா? இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப குறுந்தொகைக்கு நல்ல குறுந்தொகை என்ற அடைமொழியிட்டு ஏன் அழைக்கிறாங்க அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய சிறப்பான உவமைகள், சிறப்பான செய்திகள், இலக்கிய செய்திகள், மனிதனுடைய தமிழனுடைய மன வாழ்க்கை முறை, தமிழனுடைய ஒழுக்கம், தமிழனுடைய காதல், இது எல்லாமே கலந்த ஒரு அற்புதமான இலக்கியம் இந்த குறுந்தொகை. அதனாலதான் அதை நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்களேன், உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் ஆகும். ஆதலால் இந்நூலே முதல் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படுகிறது. முதல் முதல்ல தொகுக்கப்பட்ட தொகை நூல் எதுன்னா குறுந்தொகை தான்ப்பா. சரிங்களா? இத்தோ இந்நூலை தொகுத்தவர் யாருன்னு கேட்டா பூரிக்கோ அப்படின்னு ஒருத்தர் தொகுத்திருக்கிறாரு. இந்த நூலுடைய கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டா பாரதம் பாடிய பெருந்தேவனார். பாரதம் பாடிய பெருந்தேவனார். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல், நமக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல் யாரு பாடிய பாடல் அப்படின்னா வெள்ளி வீதியார் என்ற ஒரு சங்ககால பெண். இந்த வெள்ளி வீதியார் பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. வெள்ளி வீதியாருடைய பேர்ல ஒரு மேல்நிலை பள்ளி இருக்கு, ஒரு பெண்கள் மேல்நிலை பள்ளி இருக்கு. இப்படி புலவர்களுடைய பெயர்கள்ல மேல்நிலை பள்ளி இருக்கு. அதுல வெள்ளி வீதியார் என்பது ஒரு பெண் புலவர், பெண்பார் புலவர். சங்கத்தொகை நூல்கள்ல இவர் பாடின பாடல்கள் பதிமூன்று பாடல்கள் இவரால பாடப்பட்டது. சரிங்களா? இப்ப நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, திருமணங்களில் மணக்கொடை கேட்பது குற்றமே. மணக்கொடை அப்படின்றது என்னது அப்படின்னா வரதட்சணை தான். அதைத்தான் தமிழ்ல மணக்கொடை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண் பெண்ணை மணப்பதற்காக ஆண்மகனுடைய வீட்டார், அதாவது மணமகன் வீட்டார் பெருந்தொகையாக ஆஹ் அந்த பெருந்தொகை கேட்பதும், சீர்வரிசைகளை கேட்பதும், அல்லது நிலபுலங்களை கேட்கிறது, இப்படி இதெல்லாம் இப்ப நிறைய மாறிடுச்சு. முன்னாடி ரொம்ப இதா இருந்துச்சு. இப்ப எதிர்கால தலைமுறை அதை இளைஞர்கள் வந்து என்ன செய்யறது, எங்களுக்கு பெண்ணு மட்டும் போதும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இல்ல எங்களுக்கு இன்னதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி பல இது வந்து எப்படி இது குற்றமா? குற்றம். இது கட்டாயம் மனக்கொடை கேட்பது என்பது குற்றம் தான். அதை நீங்க விவாதிக்கிறது மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். இப்ப நம்ம பாடல் பாத்தீங்களா, இது மனப்பாட பாடல். நமக்கு கொடுக்கப்பட்ட பாடல் என்ன பாடல்னா மனப்பாட பாடல். என்ன திணை அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா குறிஞ்சி திணை. என்ன திணை? குறிஞ்சி திணை. குறிஞ்சி திணையில என்ன துறைன்னு பார்த்து, குறிஞ்சினாலே உங்களுக்கு என்னன்னு தெரியும், மலையும் மலை சார்ந்த இடமும், மலையும் மலை சார்ந்த இடமும். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். தலைவன் சான்றோரை தலைவியின் தமர், தமர்னா உறவினர் குறிச்சுக்கோங்க. தமர்னா என்ன அர்த்தம்? உறவினர்.
தலைவன் சான்றோரை தலைவியின் தமர்பால் மனம் பேசி, மனம் பேசினா திருமணம் பேசுவதற்காக. அப்ப என்ன செய்வான் அப்படின்னா ஆஹ் ஒருத்தரை அனுப்புவான். அப்படி ஆஹ் வரவிடுப்ப தன் தமர் மறுப்பரோ என்று அஞ்சிய தலைவியை நோக்கி. அப்ப உறவினர்கள் எல்லாம் ஆஹ் மறுத்துட்டா என்ன செய்யறது? இப்ப தலைவன் வந்து என்ன செய்வான்னா தலைவிட்ட ஆஹ் தலைவி இருக்கக்கூடிய ஊர்ல வந்து பெண் கேட்டு வருவான், தலைவியை பெண் கேட்டு வருவான். அப்படி வரும்போது அந்த ஊர் பெரியவர்கள் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து அந்த தலைவனுக்கு அந்த தலைவியை முடிச்சு வச்சுட்டா பரவாயில்ல, இல்ல பரிசத்தொகை பத்தல அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்னு கவலை கொள்ள வேண்டாம் என்று தோழி வந்து தலைவியுடைய துயரை ஆற்றுப்படுத்துவதாக, அதாவது தலைவியுடைய நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்வதாக அமைந்த பாடல் தான் இந்த பாடல். பாருங்களேன், தலைவன் சான்றோரை தலைவியின் தமர்பால், தமர்பால்னா உறவினர்னு சொல்லிட்டேன், உறவினர் பால்னா உறவினரிடம் மனம் பேசி வரவிடுப்ப தன் தமர் மறுப்பற உறவினர்கள் மறுப்பார்களா என்று அஞ்சிய தலைவியை நோக்கி தலைவன் வரவை, தலைவனுடைய வரைவை, வரைவுன்னு வரவுன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல வரைவு அப்படின்னா திருமணம்னு அர்த்தம் புரிச்சுக்கோங்க. வரைவு என்ற நல்ல தமிழ் சொல், திருமணத்திற்கு தமிழ் சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா வரவு. மன்றல்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம். நமர் ஏற்றுக்கொண்டார்னா நம்ம அவர்கள், அதாவது நம்முடைய உறவினர்கள் ஏற்றுக்கொண்டனர். நீ கவலையை ஒளிவாயாக என்று தோழி கூறியது. பாருங்க, தலைவன் தலைவியை மனம் முடிப்பது பற்றி பேச சான்றோரை அனுப்புகிறார். இப்ப என்ன செய்வான், ஒரு இது வந்து என்ன செய்வான், தலைவன் தலைவியை மனம் முடிப்பது குறித்து பேச என்ன செய்வான், ஒரு இவங்க சைட்ல இருந்து ஒரு பெரியவங்க, அதனாலதான் என்ன செய்வாங்க அப்படின்னா ஊர் பெரியவர்கள் இப்ப மனம் பேசி முடிப்பதற்கு ஏதாவது ஊர்ல பெரியவங்களை கூட்டிட்டு போறது. எதற்காக அப்படின்னா ஆஹ் சும்மாவே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க அவங்கள கூட்டிட்டு போவோம் அப்படி எல்லாம் கிடையாது. பெரியவர்களுக்கு நான்கு நல்ல அறிவுரைகள் தெரியும். அவர்கள் நல்ல ஆட்சிப்படுத்தி அவர்களை வழிப்படுத்தி அந்த திருமணத்தை நடத்தி வைப்பாங்க. அப்படி அவர்களால் நடத்தி வைக்கப்படக்கூடிய திருமணம் காலகாலத்துக்கும் நீடித்து நிற்கும். சில சில திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களா முடிச்சுக்கிறாங்க, முடிச்சுட்டு கடைசியில அந்த திருமணம் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போயிடுறாங்க. இப்படியான சூழல்லாம் இந்த காலகட்டத்துல நம்ம பாக்குறோம். ஆனா பெரியவர்கள் கூடி திருமணம் செய்து வைக்கும் பொழுது அவர்கள் என்னன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அல்லது ஒரு நல்லது அப்படி நல்லது கெட்டதுன்னா அந்த பெரியவர்கள் கூடி அவங்கள என்ன செய்வாங்க, வழி நடத்துவாங்க. அது வந்து காலம் காலத்துக்கும் நல்லா இருக்கும். அப்ப தலைவி அப்போது எங்கே தன் பெற்றோர் மனம் பேச மறுத்து விடுவார்களோ என்று கலங்குகிறார். அப்ப அந்த நேரத்துல தலைவி என்ன செய்வானா, ஐயோ ஆஹ் இந்த ஊர் பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்களே, அப்ப வந்து நம்ம அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, திடீர்னு மறுத்துட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சு என்ன செய்வாங்க, கலங்குவாங்க. அப்ப அந்த நிலையில தோழி வந்து இவளை வந்து அவளுடைய நீ கவலைப்படாத அப்படின்னு தேத்துறா. எப்படி தேத்துறா பாருங்களேன். நீ அவளிடம் தலைவனின் தரப்பை தலைவியின் பெற்றோர் ஏற்றுக்கொண்டனர், மனம் மறுத்தால் சான்றோர் மன்றம். அப்ப இப்ப உங்களுக்கு வேணாம், ஆஹ் இந்த இந்த கல்யாணத்துல எங்க எங்க மகளை உங்க பையனுக்கு கொடுக்க நாங்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வையி, நம்ம இங்க போராட வேணாம், நம்ம போய் என்ன செய்யலாம், பஞ்சாயத்துல போய் சான்றோர் மன்றம்ன்றது அதுதான் பெரியவர்களுடைய அந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் முறையிட்டுக் கொள்ளலாம் என்று அவளுடைய கவலையை போக்குகின்றாள் தோழி. அந்த பாடல் தான் நமக்கு இந்த பாடலாக கொடுக்கப்பட்டது. சரிங்களா? பாருங்க. அம்ம வாழி தோழி நம் ஊர் பிரிந்தோர் புணர்ப்பர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ, தண்டுடை கையர் வெண் தலை சிதவலர் நன்று நன்று என்னும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆம் கனது அவையே. ஆம் கனது அவையே. அம்ம வாழி தோழி நம் ஊர் பிரிந்தோர் புணர்ப்போர் அப்படின்றா. இப்ப இந்த பாட்டு என்ன செய்யறா, தலைவியிட்ட தோழி சொல்லு, தோழி தலைவியிடம் கூறியது. அப்படிதான். எதற்காக கூறுறான்றதை மறுபடியும் சொல்லிடுறேன். தலைவியுடைய தலைவியுடைய பெற்றோர் இருக்கிறாங்க, தலைவன் பக்கத்துல இருந்து சான்றோர்கள் வந்து மனம் பேச மறுக்கிறார், மனம் பேச வந்திருக்கிறாங்க. எங்கே தலைவியுடைய தன்னுடைய பெற்றோர்கள் தலைவனுடைய தரப்பு பெரியவர்களிடத்துல வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு நீ பயப்படாத. அப்படி முன்னாடி முப்பது முன்னோரு காலத்துல பரிசுத்தொகை போதல அப்படின்னு திருச்சி அனுப்பிச்சிருவாங்க. எதுக்கு பரிசு தொகை போதலைன்னா இன்னும் எங்க பொண்ணு வேணும்னா இன்னும் நீ நிறைய கொண்டு வா அப்படின்னு பரிசு தொகை போகல போதல அப்படின்னு திருப்பி அனுப்புன பெற்ற அவர்கள் பெரியவர்கள் இப்ப மனம் மாறி என்ன செய்யறாங்க, நம்மளுடைய பரிசு தொகையை வைத்துக் கொண்டு பிரிந்தவர்களை சேர் கொடுக்கக்கூடிய பரிசு தொகையை ஏற்றுக்கொண்டு பிரிந்தவர்களை, அதை பிரிந்த காதலர்களை ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய பெரியவர்கள் நம் ஊர்ல இருக்கிறாங்க. அதனால நீ எக்காரணம் கொண்டு என்ன செய்யாத, கவலைப்படாத அப்படின்னு யார் சொல்றா? யார் சொல்றா? தலைவியிடம் யார் சொன்னது? தோழி கூறியது. தலைவியிடம் தோழி கூறியது. பாருங்களேன், அம்ம வாழி தோழி அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்ம வாழி தோழினா தோழி நீ வாழ்வாயாக. அம்மா என்பது இடைச்சொல்பா, வாழி என்பது வியங்கோள் வினைமுற்று குறிச்சுக்கோங்க. வாழினா வாழ்வாயாக அர்த்தம், வாழ்கன்னு அர்த்தம் குறிச்சுக்கோங்க. வாழி என்பது வாழ் கூட்டல் ஈன்னு பிரிக்கணும். வாழ் பகுதி ஈ வந்து என்னது? வியங்கோள் வினைமுற்று விகுதி. அம்ம வாழி தோழி, தோழியே நீ வாழ்வாயாக. நம் ஊர் அப்படின்னா நமது ஊரில். நம் ஊர் எப்படி பிரிக்கணும்? நம் கூட்டல் ஊர். அப்ப நம் ஊர் பிரிந்தோர் புணர்ப்போர். பிரிந்தோர் அப்படின்னா எங் பிரிஞ்சவங்க. யார் எதுல பிரிஞ்சவங்கன்னா களவுல பிரிஞ்சவங்க. களவுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா திருமணத்திற்கு முன்னாடி காதல் பண்றாங்கல்ல, அதுக்கு பேரு களவு காலம்னு பேரு. உங்களுக்கு நல்லா தெரியும், திருமணத்திற்கு முன்னாடி காதல் செய்வது களவு காலம். திருமணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேரு கற்புன்னு பேரு. அதுக்கு பேர் என்னது? கற்பு காலம். அப்ப நம் ஊர்ல பிரிந்தோர் புணர்ப்போர் அப்படின்னா பிரிந்தவர்கள். பிரிந்தோர் அப்படின்றது வினையாளனையும் பேர் தான், உங்களுக்கு தெரியும். தொழிலை மட்டும் குறிக்காம தொழில் செய்தவர்களையும் குறிப்பது வினையாளன் பேரு. பிரிந்தோர் எப்படி பிரிக்கணும்? பிரி கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஓர். பிரி பகுதி, இத்து இந்து சந்தி இத்து இந்தானது விகாரம், அடுத்த இத்து இறந்த கால இடைநிலை, ஓர் என்பது பலர்பால் வினைமுற்று இருக்குது. அதே மாதிரிதான் புனர்போர், புனர் கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஓர். சரிங்களா? அப்ப இது எல்லாமே வினையாளனை பேர் தான். சரிங்களா? பாருங்க, இது பலர்பால் வினைமுற்று இருக்குது. பகவத இலக்கணத்துல ஓர் என்பது பலர்பால் வினைமுற்று. அப்ப பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொள்ளோ. இருந்தனர் கொள்ளோம்னா நம்ம ஊர்ல இருந்திருக்கிறாங்க. அதாவது களவுல பிரிந்தவர்களை சேர்த்து வைக்கக்கூடிய பெரியவர்கள் நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. அதனால நீ கவலைப்படாத. கொள்ளோ என்பது இடைச்சொல் தான். தண்டுடை கைய, தண்டுடை கண், தண்டு அப்படின்னா குறிச்சுக்கோங்க ஊன்றுகோல். இப்ப பெரியவர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா கையில ஆஹ் ஏ அவங்க ஆஹ் வயசாயிடுச்சு நடக்க முடியல அப்படின்னா கையில இருந்தா குச்சி வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு பேரு ஊன்றுகோல்னு பேரு. அவங்க இப்ப நம்ம கரத்துல தடி தடி வச்சு நடக்கிறாங்க, பெரியார் கையில தடி இருக்குன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி தண்டு அப்படின்னா ஊன்றுகோல். ஊன்றுகோலை கைகளில் கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள் வெண் தலை சிதவலர். வெண் தலைன்னா தலை வந்து வெள்ளையா இருக்கு. ஏன் அப்படின்னா நரைச்ச முடி, நரைத்த முடி, நரைத்த மயிர். ஏன் வெள்ளை நிறத்துல மாறிடுச்சு? ஏன் வெள்ளை நிறத்துல மாறிடுச்சு? வயதாயிடுச்சு. அப்ப அவ்வளவு தூரத்துக்கு அனுபவம் மிகுந்தவர்கள்னு அர்த்தம். அப்ப வெண்தலை சிதவலர். சிதவல் அப்படின்னா தலைப்பாகைன்னு அர்த்தம். சில சிதவல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தலைப்பாகை. அப்ப தலைப்பாகை அணிந்து, எப்படிப்பட்ட நரைத்த தலைமுடியில் தலைப்பாகை அணிந்து கைகள்ல ஊன்றுகோலோடு இருக்கக்கூடிய பெரியவர்கள். அவர்கள் எப்படிப்பட்ட பெரியவர்கள் அப்படின்னா களவுல பிரிந்த, களவுனா திருமணத்திற்கு முன்னாடி, திருமணத்திற்கு முன்னாடி களவில் பிரிந்த அந்த காதலர்களை திருமண வாழ்க்கையில் சேர்த்து வைக்கக்கூடிய பெரியவர்கள் நம் ஊரில் இருக்கிறார்கள். எனவே நீ பரிசுத்தொகை போதவில்லை என்று திருப்பி அனுப்பிய அதே பெரியவர்கள் பரிசுத்தொகையை தலைவன் கொண்டு வரவும், அப்ப இதை ஏத்துக்கிற கூடிய பெரியவர்கள் நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. நன்று நன்று அப்படின்னா பரிசு தொகையை கொண்டு வந்து யாரு கொடுக்கறா? தலைவன் கொடுக்கும் போது நன்று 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 நன்று. இலக்கண குறிப்பு என்னப்பா? அடுக்கு தொடர். அப்ப ஒரே சொல் ரெண்டு முறை வந்திருக்கா? நன்று நன்று என்னும் மாக்கள்னா மக்கள். அப்ப நம் உறவினர்கள் எல்லாம் நன்று நன்று என்று கூறும் அளவிற்கு, இது மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, கூட்டமாய் கூடி பேசுவதற்குரிய அந்த அவையை தலைவன் கொண்டிருக்க அந்த கீழே கொடுத்துருக்காங்க எவ்வளவு பரிசு தொகை கொண்டு வந்திருக்கேன் பாரு. இது பூரா தலைவியை மனம் முடிக்கிறதுக்கு யாரு கொண்டு வந்ததுன்னா தலைவன் கொண்டு வந்தது. தலைவி வீட்டுல இருந்து எதுவும் கொடுக்க மாட்டல, தலைவன் தான் தலைவி வேணும்னா அவன் போய் அவங்களுக்கு அவங்க ஊர்ல அவளுக்கு கொடுத்து அந்த பெண்ணை கூட்டிட்டு வருது. அப்ப நம்முடைய உறவினர்கள் நன்று நன்று போதும் போதும் என்று கூறக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த பரிசு பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து என்ன செய்யறான், மிக பெரிய அளவிற்கு கொண்டு வந்திருக்கிறான். அப்படி இன்று பெரிது. அப்ப இன்று நம்முடைய தலைவனுடைய வருகையால் அவ என்னது அவனுக்கு நீ நல்லது கொண்டு வந்துட்ட என்று அவனுக்கு அவனிடம் பாராட்டு செய்து, இன்று பெரிது, இது நல்லபடியா நீ கொண்டு வந்துட்ட என்று அவன் முகத்தில் பாராட்டக்கூடிய அளவிற்கு மிகச் சிறந்த சான்றோர்கள் உடைய அம்கனது அவையே. அம்கனது அவை, ஆங்கனது அவை, ஆங்குனா அங்கேன்னு ஆங்கனது அவைய, கணம்னா கூட்டம்னு அர்த்தம். அவைனா பொது மன்றம், அதாவது அவைனா சபைன்னு சொல்றோம்னு நம்ம. அப்ப அப்படிப்பட்ட பெரியவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தலைவனுடைய பரிசு பரிசு பொருட்கள் எல்லாம் நம் உறவினர்கள் தலைவனுடைய வருகையினால நம்மளுடைய தலை தலைவனை பாராட்டுறாங்க. எப்படின்னா, நீ நல்லபடியா பரிச பொருட்களை கொண்டு வந்து விட்டாய் என்று நம்மளுடைய உறவினர்களையே போற்றக்கூடிய அளவிற்கு இந்த பரிச பொருட்களை கொண்டு வந்து விட்டான். தலைவியுடைய உன்னுடைய பெற்றோரும் என்ன செஞ்சுட்டாங்க, அதை ஏத்துக்கிட்டாங்க, உறவினர்களும் ஏத்துக்கிட்டாங்க. பரிசுத்தொகை போதவில்லை என்று முன்னால் அனுப்பிய அந்த பெரியவர்கள் இன்று சேர்த்து வைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே நம் நீ ஒருபோதும் கலங்காதே என்று யார் சொல்றா? யார் சொல்றா? தலைவீட்ட தோழி சொல்றா. அதுதான் பாட்டு. புரியுதாப்ப பாடல்? அம்ம வாழி தோழி நம் ஊர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொள்ளோ தண்டுடை கையர் வெண் தலை. வெண் தலை இலக்கண குறிப்பு என்னப்பா?
பண்புத்தொகை வெண்மை கூட்டல் தலை. சிதவலர், சிதவல் அப்படின்னா தலைப்பாகைன்னு அர்த்தம் சொல்லியிருக்கேன். நன்று நன்று என்று போது, அதாவது சிறந்தது சிறந்தது என்று கூறும் ஆஹ் மாக்கள்னா மக்கள்னு அர்த்தம். மாக்கள்னா மக்கள். இன்று பெரிது என்னும் ஆங் ஆங்கு அணம் அது அவையே, ஆம் கனது அவையே என்று வெள்ளி வீதியாருடைய பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல் மனப்பாட பாடல். இந்த பாடலை நீங்க என்ன செஞ்சுக்கணும், நல்லா படிச்சு வச்சுக்கிறணும். புரியுதுங்களாப்பா? பாடல் புரியுதுங்களா? அப்ப தலைவியே நீ வருந்தாதே, நம்ம ஊர் மக்களுடைய அவைக்கு முன்னாடி தலைவன் பரிசு பொருட்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறான். அப்படி நம்முடைய உறவினர்கள் எல்லாம் நன்று சிறந்தது சிறந்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கூட்டமாய் அந்த கூடக்கூடி பேசக்கூடிய அந்த அவையில வந்து நிறைத்து வைத்திருக்கிறார். தலைவியுடைய பெற்றோர், உன்னுடைய பெற்றோரும் அதை ஏற்றுக்கொண்டது. எனவே நீ ஒருபோதும் கலங்காதே என்று யார் சொல்றா? தோழி சொல்றா. பாருங்க, சொல்லும் பொருளும். சிதவல் அப்படின்னா தலைப்பாகை, தண்டுன்னு என்ன அர்த்தம்? ஊன்றுகோல். பாடலுடைய பொருள் பாருங்க. ஊர் மக்களின் அவையில் முன்பு பலமுறை தலைவனின் பரிசு பொருட்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. நான் சொன்ன ஆரம்பத்துல ஏன் திருப்பி அனுப்பப்படுதுன்னா, ஆஹ் அவை வந்து எப்படினாலும் இப்ப திருப்ப முடியும் போங்களா, இந்த உங்களுக்கு இவ்வளவு பொருள் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவன் போயிட்டானா அந்த தலைவியுடைய ஆஹ் தலைவியுடைய அன்பாவே முழுமையுமாக ஆஹ் தலைவி முழுமையுமா நேசிக்கலன்னு அர்த்தம். ஒரு ஒரு காதல் செய்யறான் அப்படின்னா என்ன ஆஹ் பிரச்சனை வந்தாலும் கடைசியில அந்த பெண்ணை என்ன செய்யணும், மனம் முடிக்கணும். அதுதானே உண்மையான காதல். அதைத்தானே நம்ம அக இலக்கியங்கள் சொல்லுது. அப்ப ஊர் மக்களின் அவையில் முன்பு பலமுறை தலைவனின் பரிசு பொருட்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. இன்றோ தலைப்பாகை அணிந்து கையில் தண்டுடன் இருக்கும் முதியவர்களின் மூலமாக தலைவன் போதும் என்று சொல்லத்தக்க அளவு சொன்னா, இது இவ்வளவு பொருள் கொண்டு வந்திருக்கிறதா அந்த படத்துல பாத்தீங்கன்னா தெரியும். சொல்லத்தக்க அளவு பரிசு பொருட்களை கொண்டு வந்து அவை முன் வைத்துள்ளான். அவையில் இருந்த தலைவியின் உறவினரும் கண்டு நன்று நன்று என்று கூறி மகிழ்ந்தனர். நம்முடைய ஊரில் முன்பெல்லாம் பரிசுத்தொகை போதவில்லை என்பதற்காக பிரித்து விடப்பட்ட தலைவன் தலைவியரை போதிய பரிசுத்தொகை, அவன் நல்லபடியா பரிசுத்தொகை கொண்டு வந்தோடனே சேர்த்து வைக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்கவில்லையா என்று கூறுகிறாள். இப்பாடல் நேரிசை ஆசிரியப்பா. நேரிசை ஆசிரியப்பானா பாருங்க, கடைசி அடிக்கு எல்லா அடிகளும் நான்கு சீர்கள்ல இருக்கும். கடைசி அடிக்கு ஈற்று அயலடி மட்டும் மூணு சீர்ல வரும். அதுதான் நேரிசை ஆசிரியப்பா. அதே மாதிரி அந்த கடைசி இருக்கு பாத்தீங்களா, அது ஏகாரத்துல முடியும். அவையே அப்படின்னு ஈற்றடியுடைய ஈற்றுச்சீர் ஏகாரத்துல முடியும். இது நம்ம பத்தாம் வகுப்புலயே பார்த்துருக்கிறோம். இதுதான் நேரிசை ஆசிரியப்பா. இலக்கண குறிப்பு பாருங்க. பிரிந்தோர் வினையான பேரு நன்று நன்று என்பது அடுக்கு தொடர் நம்ம சொல்லிட்டோம்.
அரிய அமிழ்தம் என்னவோ அரிய அமிர்தம். முதல்ல பரிசு போதன்னு சொல்லுவாங்க. அந்த பரிசு வந்து அந்த கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா அப்படி பிரிந்தவர்களை சேர்த்து வைக்கக்கூடிய இன்றும் இருக்கிறார்கள் என்று யாருக்கு கொடுக்கிற தலைவர் உயர அப்படின்னு தோல்வி சொல்றாங்க. பாடல்ல என்பதை நாம பார்த்தோம்.
பாடல்.
பாடல் புரிஞ்சாப்பா எல்லாத்துக்கும்? குறுந்தொகை பாட்டு புரிஞ்சா எல்லாத்துக்கும்? பாடல் புரிஞ்சா எல்லாத்துக்கும்? தம்பியெல்லாம் புரிஞ்சா?
புரிஞ்சிச்சு சார்.
ஆ, புரிஞ்சுது ஐயா.
சரி. ஆஹ் இது வந்து ரொம்ப ஒரு ஆஹ் ஒரு இலக்கிய பாடல் தான்.
புரிஞ்சுது சார்.
இலக்கிய பாடலா இருந்தா கூட நம்ம இப்ப பரிசம் போடுறது, ஆஹ் ஒரு மன வாழ்க்கையில இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? நம்மளுடைய தமிழனுடைய பண்பாடு எப்படிப்பட்டது அப்படின்றதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். அதுக்காகத்தான் அந்த பாடல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த பாடல் மனப்பாட பாடல், அதனால நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஆஹ் அடுத்த தொடர்ச்சிய அடுத்த வகுப்புல பார்ப்போம். இன்றைய வகுப்புல இணைந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். சரியா? சரி.